நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, கணேசபுரம், சின்னக்கள்ளிப்பட்டி, புதுக்காடு, பெத்திக்குட்டை, ஆலங்கொம்பு, லிங்காபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாழை மர விவசாயம் அதிகமாக நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் தங்களது விளைநிலங்களில் நேந்திரன், கதலி உள்ளிட்ட வாழைகளை பயிரிட்டு பராமரித்து வந்தனர். தற்போது இந்த வாழை மரங்கள் அறுவடைக்கு தயாராக இருந்தன. இந்நிலையில் நேற்று மாலை திடீரென சூறாவளி காற்றுடன் பெய்த மழையால் சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் அனைத்தும் முறிந்து நாசமாயின. இதனால் அப்பகுதி விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். அரசு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மற்றும் மேட்டுப்பாளையத்தில் இருந்து சத்தியமங்கலம் செல்லும் நெடுஞ்சாலையில் பலத்த சூறாவளி காற்றில் சாலையோரங்களில் உள்ள பல்வேறு ராட்சத மரங்கள், மின்கம்பங்கள் சாய்ந்தன. இதனால் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து மற்றும் மின்சார பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக துறை சார்ந்த ஊழியர்கள் சாலையில் உள்ள மரங்களை அகற்றி போக்குவரத்து மற்றும் மின்சாரத்தை சீர் செய்தனர். Twenty four news tamil செய்திகளுக்காக கோவை மாவட்டம் செய்தியாளர் நா. முத்துக்குமார்.